Hello friends, back to Bhavani lifestyle. நான் கோப்பர்கர்னா வந்திருக்கேன். கோப்பர்கர்னா எதுக்கு வந்திருக்கேன்? நான் பேங்க்கு வந்திருக்கேன். பரோதா பேங்க். பேங்க்கில் என்னன்னு தெரியல, இப்போ கொஞ்ச நாளாக ஃபோன் பண்ணி அப்டேட் பண்ண வாங்க, அப்டேட் பண்ண வாங்க. நான் என்ன அப்டேட் பண்ணிட்டோம்? லட்சக்கணக்கில் பணம் இருக்கோம், நம்மள ஒருத்தரும் கூப்பிடல. ஒரு ரூபாய் இல்லாத நேரத்தில் நம்ம வாங்க பேங்க்கு வாங்க பேங்க்கு வாங்கன்னு சொல்கிறாங்க. நாமினி பண்ணுமா, அதுக்காக வந்திருக்கேன். சரிங்களா? வாங்க இப்போ உள்ளே போய் என்ன ஏதுன்னு கேட்கலாம். நமக்கு எழுதவும் வராது, படிக்கவும் வராது, நான் என்ன செய்ய போகிறேன்னு எனக்கும் தெரியல. பேங்க்கு டோட்டலாக மாறிட்டு நான் இப்போ ஒரு 1.5-2 வருஷம் ஆகிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இங்கே யாருக்காவது விசாரிக்கலாம். தெரிஞ்ச முகம் இவர் ஒருத்தர் தான் இருக்கார், இவர்கிட்ட கேட்கணும்.
आधार सीलिंग ना ठीक ना इसके लिए रहता है, नहीं तो फिर उनको बहुत सारा कोर्ट में जाके एफिडेविट ये सब कुछ करना पड़ता है।
சார், अच्छा तो कहाँ मिलेगा फॉर्म?
हाँ, पहले वो लोगों को पैसा पूरा आरबीआई के पास पड़ा, क्या करने का उसका, ऐसा होता है ना।
हाँ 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 एक अच्छा, कहाँ फॉर्म कहाँ मिलेगा?
ये इधर लड़का बैठा है, नॉमिनी का फॉर्म दे दो बोले।
क्या बोलूँ ना, नॉमिनी फॉर्म बोलूँ? अच्छा, இங்கே இப்போ நாமினி ஃபார்ம் வாங்கிடலாம். एक नॉमिनी फॉर्म दीजिए ना. இதில் வந்து என்ன எடுக்க சொல்லிட்டாரு. இதுதான் அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி தர சொல்கிறாங்க. எனக்கு ஃபில் பண்ண தெரியாது, நம்ம அவர்கிட்ட போய் கேட்டுடலாம். எனக்கு எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது. பேங்க்காரங்க வச்சு செய்கிறாங்க. ये है क्या?
हाँ ये है।
लेकिन मुझे फिल करने नहीं आता है ना. பாஸ்புக் கொடுத்தேன், ये लीजिए मेरा பாஸ்புக். இன்னும் என்னென்ன கேட்க போகிறாங்கன்னு எனக்கே தெரியல, பயமாக இருக்குது. எழுதவும் தெரியாது தான் ரெண்டு எழுத்து எழுத படிக்க தெரியும்னு சொல்கிறது. லட்சக்கணக்கில் பணம் இருக்கும் போது எந்த நாமினியும் கேட்கல, எந்த அப்டேட்டும் கேட்கல. இப்போ 10 ரூபா வர்றது இல்லை, 10 ரூபா போகிறது இல்லை. நான் செத்துட்டேன்னா என் பணம் என் பசங்களுக்கு போய் சேரணுமா, இல்லை வீட்டுக்காருக்கு போய் சேரணுமா? அதுதான் பணம் இருந்தால் தானே போய் சேரும். சரி பார்க்கலாம், நமக்கு இன்றைக்கி இல்லை நாளைக்கு நமக்கு யூடியூப்காரங்க கொஞ்சமாவது நம்ம மேலே தயவு காட்டி நமக்கு பணத்தை தந்துடுவாங்களா, அன்னைக்கு உதவும். சரிங்களா? நம்பிக்கை தான் நமக்கு தும்பிக்கை. யானைக்கு எப்படி தும்பிக்கையோ நமக்கு எப்படி நம்பிக்கை. வளர்ற என்னமோ ரொம்ப பழசு, நல்லா ஹெல்ப் பண்ணுவார். இது எல்லாமே ரொம்ப புதுசாக இருக்குது எல்லாமே. பேன் கார்டு கேட்டாங்க, பேன் கார்டும் கொடுத்தாச்சு. கையெழுத்து கேட்டாங்க, கையெழுத்தும் கொடுத்தாச்சு.
हाँ हाँ, पासवर्ड टाकायचा, पासवर्ड पाठवतो.
பேன் கார்டை மறக்காமல் உள்ளே வச்சிடணும். இவர்கிட்ட கொடுக்கணுமா? பேங்க்கில் என்னென்ன பிரச்சனைலாம் வருது, நான் என்ன செய்யட்டுன்னு எனக்கே தெரியல. படிச்சிருக்கணும். ஓகே, சின்ன விஷயம் தான், அதுக்கு போட்டு நான் இவ்வளோ பயந்துக்கிட்டு இருந்தேன். முடிஞ்சிட்டு செத்து கித்து போனால் என் பணம் யாருக்கு போய் சேரணும்னு கேட்குறாங்க. நான் அந்த நேரத்தில் பேங்க்கில் சிரித்தேன். சிரித்த உடனே அவர் இருக்கோ இல்லையோ கண்டிப்பாக வேணும் பிள்ளைங்களோட இதுன்னு என்ன கேட்குறேன். லட்சக்கணக்கில் பணம் இருக்கும்போது யாருமே நாமினிக்கே அப்டேட்டு கூப்பிடல. இப்போ ஒத்த ரூபாய் எல்லா நேரத்தில் வந்து நாமினி பண்ணுங்கள், அப்டேட் பண்ணுங்கன்னு முடிஞ்சிட்டு. நானும் இன்னமும் பெருசுன்னு நினச்சி பயந்து பயந்து இருந்தேன். ஆண்டு முடிஞ்சிட்டு இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இது கோப்பர் கேர்னா இது செக்டர்லாம் எனக்கு தெரியாது. பின்ன நீங்கள் என்ன செக்டர் தப்பாக சொல்லிட்டேன்னு சண்டைக்கு நிற்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வேலைக்கு போய் புறப்பட்டாச்சு. Tata, bye bye, love you. உங்கள் கூட யாராவது பேங்க்லேருந்து ஃபோன் பண்ணாங்களா வந்தால், நான் நிறையா ஃபேக் ஐடி இருக்கும்னு நினச்சி பேங்க்கு வராமல் இருந்தேன். ஆனால் இது பேங்க்லேருந்தே ஃபோன் பண்ணனால வந்து வேலையை முடிச்சாச்சு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Bhavani lifestyle. Tata, bye bye. ஓடி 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 தீன்டாக்கி பஸ் ஸ்டாப் வந்துட்டேன். இங்கேருந்து எனக்கு ஏசி பஸ் கிடைக்கும். கடைக்கு விளையாடுதா இல்லை என் நேரம் விளையாடுறதான்னு தெரியல. ஒரு காலம் வருமானம் வரும்போது பேங்க்கில் கொண்டு வந்து பணம் போடுறதுக்கு மருமகள்கிட்ட நான் அழுவேன். என் தலையெழுத்து எனக்கு தினம் பேங்க்கு போக வேண்டியதாக இருக்குது, பணம் போட வேண்டியதாக இருக்குது. இனி அதே பேங்க்கு நான் இப்போ 2 வருஷம் கழிச்சு வந்திருக்கேன். கை கை கட்டுக்கட்டாக பணம் கொண்டாந்து போடுவேன். அப்போல்லாம் யாரும் என்கிட்ட நாமினியும் கேட்கல, அட்மினும் கேட்கல. இப்போ ஒன்றுமே இல்லாததை கேட்குறாங்க. அதுவும் ஏதோ ஒரு பேங்க்கு உள்ளே போனோன்னு ஞாபகம் வந்துட்டு, பழசெல்லாம் ஞாபகம் வந்துட்டு, சரி நடப்பதான் நன்மைக்கு, வாழ்ந்து தான் பார்ப்போமேன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். சரிங்களா? Back to Bhavani lifestyle. நான் இப்போ கோப்பக்கரில் நிற்கிறேன். ஸ்கூல் விட்டுருக்கு. ஸ்கூல் விட்டோன்னு பிள்ளைங்க எல்லாம் கச்ச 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 கச்சன்னு வந்து வீட்டில் பிள்ளைங்க எப்படி இருக்காங்கன்னு தெரியல. வெளியே வந்தோன்னா இந்த ரவுடிசன் பண்ணுறாங்க. அம்மா அப்பா நினைக்கிறாங்க பிள்ளைங்களை படிக்க அனுப்புறோன்னு. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு ஆம்பளை பசங்களும் அப்படி தான் பேசுகிறாங்க, பொம்பளை பசங்களும் அப்படி தான் பேசுகிறாங்க. ஆம்பளை பசங்க ஒரு வேளை கொஞ்சம் அமைதியாக போனாலும் பொட்டை பிள்ளைங்க வந்து நான் தான் பெரிய ரவுடின்னு சொன்ன மாதிரி சண்டை போடவும் காய்ச்சி மூச்சு காய்ச்சி மூச்சுன்னு சொல்கிறாங்க. இதில் பாருங்கள், அந்த பக்கம் நிற்கிற பசங்களும் ஒரு குரூப்பு, இந்த பிள்ளைங்களும் ஒரு குரூப்பு. நான் எந்த பிள்ளைங்களும் தப்பாக சொல்லலை, குறை சொல்லலை. பெற்றவங்க நினைப்பாங்க நம்ம பிள்ளைங்க படிக்கணும், கடனை வாங்கி வட்டியை வாங்கி நகை அடகு வச்சு அனுப்புகிறாங்க. சில பிள்ளைங்க வந்து அதை நல்ல விதமாக எடுத்துக்கிறாங்க, சில பிள்ளைங்க அதை எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. நான் எந்த பிள்ளைங்களும் தப்பாக சொல்லலை. எல்லா பெற்றோரும் நினைப்பாங்க நம்ம பிள்ளைங்க படிச்சுட்டு வந்தால் வகை வகையாக சமையல் பண்ணி தரணும், செய்யணும், பசியோடு வருவாங்கன்னு. ஆனால் பிள்ளைங்க இங்கே ஹோட்டலில் இறங்கி ஸ்நாக்ஸ் வாங்கவும் அதை வாங்கவும் இதை வாங்கவும். நாங்கள் படிக்கும் போதெல்லாம் இப்படிலாம் கிடையாது. நாங்கள் என்னென்னா 5ஆம் கிளாஸ் 2 தடவை ஃபெயிலு. நான் இது மாதிரி காலேஜு இது மாதிரி ஸ்கூல்லாம் போனதில்லை. அதனால் எனக்கு அதெல்லாம் தெரியல. இப்படி தான் எல்லா பிள்ளைங்களும் இருப்பாங்க போல். நான் எந்த பிள்ளைங்களும் தப்பாக சொல்லலை, யாரும் தப்பாக நினைக்காதீங்க. பிள்ளைங்கெல்லாம் ஓ ஓ ஓன்னு அப்படியே ரவுடிசன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பிள்ளைங்க வீட்டுக்கு போனால் கைதி ஆயிடுறாங்க. வெளியே வந்தாங்கன்னா நம்ம அவங்க ராஜ்யம் மாதிரி பிள்ளைங்க என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் உங்கள் ஸ்கூல் காலேஜ் டைம் இப்படி பண்ணியிருக்கீங்களா சொல்லுங்கள், சரிங்களா? ஆ சரி. நான் சும்மா அப்படி வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு பிள்ளை இப்படி மூஞ்சில மூஞ்சில துணி வச்சு இப்படி அடைக்கிறா. அந்த பிள்ளைய நான் எடுக்கலை, கவர் பண்ணலை. இருந்தாலுமே அப்படி செய்கிறாங்க. எங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சிருமோன்னு தப்பாக ஒன்றும் பண்ணலை, சும்மா ஒரு சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். பிள்ளைங்க தப்பாலாம் ஒன்றும் பண்ணுற மாதிரி ஒன்றும் இல்லை, சரிங்களா? என்னை பார்க்குறா மூஞ்சில துணியை வைக்கிறா, என்னை பார்க்குறா மூஞ்சி எங்கே இருங்க, அங்கே பாருங்கள்.
இந்த வாழ்க்கை வந்து பள்ளி காலம் வந்து யாருக்குமே வந்து இப்படி அமையாது. இது அமையும் போது அதை ஃபுல் என்ஜாய் பண்ணிக்கணும். அந்த பிள்ளைங்கெல்லாம் பண்ணுற என்ஜாயை பார்த்து நம்மளும் என்னடா வாழ்க்கை வாழணும்னு சொல்லி மன பாரத்தோட இந்த வீடியோ முடிக்கிறேன். இன்னும் எனக்கு பஸ்ஸு வரல, நின்று நான் காற்று கிடந்துக்கிட்டு இருக்கேன். இந்த ஸ்கூல் விடுற நேரத்தில் பயங்கர க்ரௌட் இருக்கும். மணி வந்து இப்போ கரெக்டாக 12:15 ஆகுது. 12 மணிக்கு பெரிய மீடியம் ஸ்கூல் பசங்களாம் விட்டுருவோம். இந்த பிள்ளைங்க பாருங்கள், திருப்பி திருப்பி என்னை பார்த்து பார்த்து மூஞ்சில துணி வைக்காளுங்க, என்னமோ தெரியல. இந்த பயம் இருக்குல்ல, அப்போ சேட்டை பண்ணணுமா பண்ணக்கூடாது. நான் மட்டும் ஓகே கிடையாது. நான் 5ஆம் கிளாஸில் 2 தடவை ஃபெயில் ஆகும் மரத்தில் ஏறவும் 5.5 மேலே எனக்கு வந்து பொட்டை பிள்ளைங்க ஃப்ரெண்டு கம்தினா குறவு. ஆம்பளை பசங்க கூட நான் ரொம்ப க்ளோஸாக இருப்பேன். மரத்தில் ஏறுவாங்க, கொய்யாக்காய் பறிக்கவும், மாம்பழம் பறிக்கவும். கடைக்கு போனால் 5 பைசாக்கு சாக்லேட் வாங்கினா 10 பைசாக்கு சாக்லேட் திருடுவோம். பசங்க அப்படிலாம் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நினச்சி பார்க்கும் போது நம்ம என்னடா வாழ்க்கை அப்படின்னு இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் என்னென்ன பண்ணீங்க ஸ்கூலில் காலேஜில் சேட்டை கண்டிப்பாக சொல்லுங்கள். Okay, bye bye, love you.